சிடிசி சிந்திக்குதா? உலக தமிழர் சிந்திக்குதா? யாரப்பா சிந்திக்கிறீங்க வெளிநாட்டில் இருந்து? ஆ? யார் சிந்திக்கிறீங்க? இன்றைக்கு ஒரு நாள் வரும், வெடிச்சு வரும் உண்மை. ஒரு நாளும் மறைக்க. சிவன் கோயிலுக்கு யார் யார் கொடுத்துச்சுனமோ, சிவன் கோயிலுக்கு யார் யார் உண்டியல்ல போட்டுச்சுனமோ, அவைக்கு கனடாவில் உள்ள புலிகள் காசடிக்கிறதுக்கு இருக்கிறாங்க. இங்க மக்களை பற்றி அவங்களுக்கு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த தமிழ். அந்த மூத்த தமிழை யாரப்பா பேசினது? சிடிசி, கிறித்தவ தமிழ் காங்கிரஸ். கிறித்தவ தமிழ் காங்கிரஸ் இல்லைன்னு சொல்லட்டும் பாப்போம். போதகர் மேல போய் அங்கே கூட்டம் வைக்கணும். நான் ஒரு விஷயம் சொல்ல,
நீங்கள் பல அச்சுறுத்தல்கள் தடைகளை தாண்டி இந்த அளவுக்கு கனடாவில் பல பணிகளை செய்து வரீங்க. மற்றது வந்து நீங்கள் இங்கே தாயத்தில், அதாவது இங்கே ஈழத்தில் வந்து
இளைஞர்களுடைய நிலை இப்படி போனால் எங்கட அடுத்த தலைமுறைக்கு எதிர்காலத்துக்கு தமிழற்ற நிலை மிக மிக ஆபத்தான நிலைக்கு போய்கொண்டிருக்கு.
உறவுகளுக்கு வணக்கம். நான் வந்து இப்போ இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். விபுலானந்தர் ஐயா அவர்களை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கேன் நான். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் கலைச்செல்வன்.
உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம், உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்னை பற்றி, நான் ஒரு சமூக சமய தொண்டன். சமய தொண்டன் என்றால் சமயம் சமூகத்துக்காகத்தானே. என்னுடைய செயற்பாடுகள் சமயம் மட்டுமில்லை, சமூகம் மட்டுமில்லை, அரசியலும் கூட. ஏன்னா சமூகத்துக்காகத்தான் சமயமும் அரசியலும். இது ஒன்று ஒன்றை விட்டு போட்டு செயல்பட்டால் அது சரி வராது. அப்போ அரசியல்வாதி புலவிட்டால் சொல்ல வேணும், சமயவாதி புலவிட்டாலும் சொல்ல வேணும். இந்த ரெண்டும் மக்களுக்கு தேவையான ரெண்டு கண்கள், மக்களை வாழ வைக்கிறதுக்கு. அப்போ அதன் அடிப்படையில் நான் ஒரு சமய சமூக தொண்டன்.
நீங்கள் வந்து ஆரம்பத்தில் இளமை காலம் வந்து எப்படி இருந்தது? அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஆன்மீகத்துக்குள்ளே எவ்வாறு உள்ளீர்க்கப்பட்டீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இளம காலத்தில் நான் சின்ன வயதில் கூட என்னுடைய வாசியசாலையில் தொண்டு செய்கிறதுன்னா முன்னுக்கு நிற்பேன். அப்போது சின்னவன் பொடியனாக இருக்கேன். அப்படி அதுக்கு பிறகு சாரணர் இயக்கத்தில் ஆரம்பித்து பள்ளிக்கூடத்தில் பல பள்ளிக்கூடத்தில் உள்ள தொண்டுகள் இதெல்லாம் செய்வோம். எல்லாத்துக்குமே ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்கெல்லாம் நீங்கள் முன்னுக்கு நிற்கிறது, மற்றது சிரமதானங்கள் பள்ளிக்கூடத்தில் கூட செய்வோம். அப்படி சமூக சேவையில் எனக்கு மிகவும் ஆர்வம், மக்களுக்கு தொண்டு செய்கிறது. அதன் பிறகு பள்ளிக்கூடத்துக்கு பிறகு வந்து திரிசாரணர் இயக்கம், அது இன்று வரையும் நான் அதில் தான் இருக்கிறேன். ஆனால் இப்போ நான் சாமி என்றபடியால் திரிசாரணர் சாரணர் இயக்கம் வந்து ஒரு மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு இயக்கம் உண்டு. அந்த வகையில் நான் இப்போ இங்கே நான் நிறையவே சமூக தொண்டுகள் நாங்கள் அந்த திரிசாரணர் இயக்கத்தில் இருந்து செய்திருக்கிறோம். அப்படி செய்த காலத்தில் நாங்கள் இருந்த அந்த காலத்தில் திரிசாரணர் இயக்கத்துக்கு விருது கிடைச்சது. சமூக சேவைக்கான விருது யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு தான் கிடைச்சது. அப்போ அதில் நாங்கள் 3 பேர் போனாங்க. முதல் ஜனாதிபதி, கடைசி தேசாதிபதி, முதல் ஜனாதிபதி வில்லியம் கோபல்லவா. அப்போ நாங்கள் ஜனாதிபதி மாளிகையில் போய் அந்த விருது வாங்கினாங்க. சரியோ? அப்படி அந்த சமூக சேவையில் கூடுதலான ஈடுபாடு. அது மட்டும் இல்லை, சென்ட் ஜோன் ஆம்புலன்ஸ் பிரிகேடில் இருந்து கச்சதீவுக்கு ஒருக்கா போயிட்டு ஒரு தடவை வாளால் வட்டி குடலெல்லாம் வெளியில் வந்து நாங்கள்லாம் ஃபஸ்ட் எய்ட் பண்ணி நேவி போட்டில் ஏற்றி அவரை யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி நான் பிறகு வந்து யாழ்ப்பாணம் வந்து அவரை பார்த்துருக்குறேன். அப்படியெல்லாம் நாங்கள் கச்சதீவுக்கும் போய் சேவை செய்கிறாங்க. அப்படி கணக்க திருக்கேதீஸ்வரத்தில் போய் அந்த சிவராத்திரிகள் அப்படியான சேவைகள் கூட எனக்கு அதில் தான் ரெண்டு பேரையும் ஈடுபாடு. அதுக்காகத்தான் நான் சில விஷயங்களை என்ன செய்தால் எங்களுக்கு மக்களுக்கு நல்லதுன்றதை சொல்கிறது, இப்போ ஃபேஸ்புக்கில் எழுதுறது சில பேருக்கு அது விளங்குறே இல்லை.
இப்ப இளமை காலங்கள் எவ்வாறு இருந்தாலும் நீங்கள் எவ்வாறு ஆன்மீகத்துக்குள்ள உள்ளீர்க்கப்பட்டீங்க? இது வந்து உங்களால் இயல்பாக தோன்றிய விடயமா?
நான் படிக்கிற காலத்தில் ஆன்மீகம்ண்டா நான் பெருசாக அம்மாவோட நல்லூருக்கு அந்த மூலஸ்தானத்துக்கிட்ட போய் அர்ச்சனை பண்ணி இருக்கிறது சரி, விரும்பி நான் போகிறேன் இல்லை உண்மையில். ஆனால் நான் பள்ளிக்கூடத்தில் ஒரு குமரேசன் மாஸ்டர்ண்ட அவர் விவேகானந்தரை பற்றி சொல்லுவார் அசம்பிளியில். நான் அதை அசையாமல் நின்று கேட்டோன்னு நிற்பேன். நானும் அப்படி ஆகணுமன்ற ஒரு அந்த அந்த ஃபீலிங். அப்போ சரியென்று போயிட்டு அங்கே அந்த நேரம் எரிக்க முதல் யாழ் நூலகம், அதில் தத்துவம், அது ஒரு பிரமாண செக்ஷன். அதில் முதல் நான் மறைமலை அடிகள் இந்த புத்தகத்தை எடுத்து வாய்ச்சா மனித வசியம் மனக்கவர்ச்சி என்று அதில் இந்த செய்வினையிலேருந்து எப்படி காப்பாற்றுறது. அந்த சின்னல்லையே அம்மா நடுக சொல்லுவாங்க, எங்களுக்கு செய்வினை செய்துட்டாங்களடா, செய்வினை செய்துட்டாங்களடான்னு. அப்போ இதுகளால் நான் அந்த மறைமலை அடிகள் இந்த புத்தகத்தை படித்து நான் எனக்குள்ள அந்த தைரியத்தை ஏற்படுத்தி கொண்டு அடுத்த இதில் விவேகானந்தருடைய ஞான தீபம் அதை தொட்டேன். அது அப்படியே ஒவ்வொரு நாள் அடிக்கடி போய் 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 பள்ளிக்கூடம் விட்ட அப்புறம் போய் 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 வாய்ச்சி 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 அதில் எனக்கு ஈர்ப்பு. சில நேரம் மனக்குழப்பம் பெறும். அதை சொல்லித்தரதுக்கு எனக்கு குருமாரிஞ்ச ஒரு தரம் இல்லை. அப்போ நானாகவே அதை படித்து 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 பிறகு இந்த நான் 19 வயதில் என் நண்பனுடைய மில், சிஎஸ்கே மில்லண்டு என்னுடைய நண்பன் ஓனர், அவன் கூப்பிட்டு நான் ப்ரொடக்ஷன் மேனேஜராக சின்ன வயதிலேயே 15 பேரை வச்சு நான் தான் வேலையை நடத்தணும் அந்த மில் ரன்னிங் உள்ளுக்குள்ளே ப்ரொடக்ஷன். அப்படி இருந்து அப்புறம் சோப் ஃபேக்ட்ரி ஆரம்பித்து, அப்புறம் டியூட்டரி ஆரம்பித்து, அப்படி அந்த அதில் நஷ்டங்கள் வேறு, ட்ராவல் ஏஜென்ட் செய்து நஷ்டங்கள் வேறு. எனக்கு என்ன அறியாமல் ஒருக்கா நான் ஒரு வாகனம் ஒன்று ஆட்களை கூட்டிக் கொண்டு போகிறதுக்குள்ளே போனது, ஜெர்மனிக்கு போகிறது, விசா கிடைக்கல, பாகிஸ்தான்லேருந்து திரும்ப வேண்டும். அப்போ அது அவங்களோட காசை கலெக்ட் பண்ணி தான் அதை ஒழுங்கு பண்ணது. அப்போ அந்த நேரம் எனக்கு பிரச்சனை. அப்போ நான் அதை கொண்டு வரதுக்கு திரும்ப டெல்லிக்கு போய், அதை கொண்டு இல்லாமல் போச்சு, அந்த பெர்மிட் முடிஞ்சிட்டுது. அப்போ கொண்டாடுறதுக்கு டெல்லிக்கு போயிட்டு வர்ற வழியில் நான் சரியான காய்ச்சல். அப்போ மதுரையில் கப்பலில் வாரதுக்கு மதுரையில் போய் தங்கினேன். இப்போ காய்ச்சல்னா சரியான காய்ச்சல். பிறகு பெரிய கஷ்டப்பட்டு போய் டாக்டர்கிட்ட போய் பின்னுக்கு ஒரு ஊசி, பெரிய ஊசி ஒன்று அடிச்சு விட்டாங்க. காய்ச்சல் நின்றுது. பிறகு போய் புத்தக கடையில் போய் ஒரு பகவத்கீதை, கண்ணதாசன் எழுதிய பகவத்கீதை வசன நடையில், அதை வாசிக்க கொஞ்சம் ஈர்ப்பு வந்துச்சு. வாசிச்சு வாசிச்சு பிறகு ராமகிருஷ்ணா மிஷனுக்கு போய் பாகவதம் அது இதெல்லாம் வாங்கி படித்து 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 அதில் பாகவதத்திலே சொல்லப்படுது, ஒருவனை நான் எந்த பக்கம் ஈர்க்கணுமெண்டா அவனுக்கு பொருள் நஷ்டத்தை கொடுத்து, அவமானத்தை கொடுத்து, உற்றார் உறவினர்கிட்ட இருந்து பிரித்து என் பக்கம் இழுக்கிறேன். அது எனக்கு நடந்தது. நடந்து நான் நினைக்காம எல்லாம் அவ்வளோ செய்யக்கூடியதாக இருந்தது. இந்த வகையில் தான் நான் ஆன்மீகத்துக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஈர்க்கப்பட்டது.
சரி. இப்ப நீங்க வந்து இளமை காலங்கள்ல வந்து இப்படியான இதுல இருந்து இப்ப வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. மறக்க முடியாத தருணங்கள்னு ஒன்று இருக்குமே இளமை காலங்கள்ல. இப்ப பாராட்டப்பட்ட விடயங்கள் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு வந்து இன்னுமே மனசுக்குள்ள அப்படியே பதிஞ்சிருக்கு. மறக்க முடியாத சந்தோஷமான தருணங்கள் எதை சொல்லுவீங்க?
நான் மறக்க முடியாத தருணங்கள் நான் ஸ்கவுட்ஸாக இருக்க இந்த ஜன்பொறி என்று சொல்கிறது, ஓல்பாக்கில் போய் நாங்கள் என்ஜாய் பண்ணுறது, இப்போ அந்த ரேலி என்று சொல்கிறது, எல்லா பள்ளிக்கூடமும் வரும், நாங்களும் டென்ட் அடித்து மகிழ்ச்சியாக இருப்போம்.
ஆ. ஆ.
அது மாதிரி கிளிநொச்சிக்கு ஒருக்கா போயிட்டு, அது இப்போ ஜம்பொறி என்று சொல்கிறது, கிளிநொச்சிக்கு போயிட்டு அந்த வகையில் நான் என்ஜாய் நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணியிருக்கிறோம் அந்த வகையில்.
அதுக்கு பிறகு நான் இந்த டியூட்டரி நடத்தியக்கில் பிள்ளைகளை பிக்னிக் கொண்டு போய் சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் இந்த சென்ட் ஜான் ஆம்புலன்ஸ் பிரிகேட்டை இந்த டியூட்டரியில் ஆரம்பித்து அதை வின் பண்ணிக்கல, அதில் ஒரு சந்தோஷம். இதுகள் உண்மையில் மறக்க முடியாத விஷயங்கள் தான்.
மற்றது வந்து ஐயா, இப்பத்திய காலத்தில், அதாவது வந்து சமகாலத்தில் வந்து இளைஞர் யுவதிகள் வந்து ஆன்மீக தொண்டுகளையும் சரி, சேவைகள் செய்யறதும் சரி, நிறையவே குறைஞ்சு கொண்டு போகுது. அவங்களுக்கு வந்து நீங்க என்ன ஒரு அறிவுரை என்ன சொல்ல விரும்புறீங்க?
இளைஞர்களுக்கு இப்போ யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் இளைஞர்களுடைய எல்லா இளைஞர்களுக்கும் வெளிநாட்டுக்கு போக வேண்டும் என்ற ஒரு மோகம், ஒரு ஒரு அது ஒரு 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 வகை நோய் என்று தான் சொல்லலாம், பாதிப்பு. இதை விட வெளிநாட்டுக்கு போகிறதால நாங்கள் நல்லா இருப்போம் என்ற ஒரு கற்பனையில் தொழில் எதுக்கும் பழகிற இல்லை, படிக்கிற இல்லை. சரியோ? அப்போ வெளிநாட்டில் உள்ளவ அனுப்புகிற காசை வச்சுக்கொண்டு போத வஸ்துக்கு அடிமையாக இருக்கணும். குடிப்பழக்கம், போத வஸ்து, இதுகளுக்கு அடிமையாகி பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகள் கூட அந்த நிலைக்கு போய்கொண்டிருக்குன்னு சொன்னால் இதுக்கு தான் எங்களுக்கு சமயம் வேணும் என்று சொல்கிறது. இன்றைக்கு சிங்கள நாட்டில் பன்சலை இருக்குது, எல்லாரும் அங்கே போய் பணி செய்ய வேணும், பிரார்த்தனை செய்ய வேணும். அந்த இதில் அந்த மக்கள் பண்பாட்டோடு வாழ்கிறார்கள். எங்களுக்கு அது இல்லை, எங்களுக்கு பழக்கம் இல்லை. நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், விரதம் பிடிக்கிறோம், திருவிழா செய்கிறோம், அரோகரா கும்பிட்றோம். எங்களுக்கு என்ன விரதம்னு எங்களுக்கே தெரியாது. அதாவது ஒரு குரு வேணும், சமய குருமார் வேணும். சமய குருமார் எங்களுக்கு ஏற்கனவே சமய நெறிகளை நீதிகளை ஏற்கனவே தந்துட்டு போயிருக்கணும். அதுகளை நாங்கள் மக்களுக்கு கொடுத்து பழக வேணும். அப்போ எங்களுக்கு சமய குருமார் தான் தேவை. அடுத்தது பிரார்த்தனை தேவை. இப்போ இதுகள் இல்லாதால தான் நீங்கள் கேட்ட மாதிரி இந்த இளைஞர்களுடைய நிலை இப்படி போனால் எங்களோட அடுத்த தலைமுறைக்கு எதிர்காலத்துக்கு தமிழற்ற நிலை மிக மிக ஆபத்தான நிலைக்கு போய்கொண்டிருக்கு. இதை நல்லாக கவனிக்கணும். மிக ஆபத்தான நிலைக்கு தமிழர் தள்ளப்படுகினோம். சரியோ? அதுக்கு மேலால இன்னொரு சமுதாயம் வந்துடும், சமயத்தை பின்பற்ற சமுதாயம். விளங்குதோ? கரையான் அலையெடுக்க பாம்பு குடைங்க கொண்ட கதை தான் தமிழருக்கு நடக்க போகுது. இதில் அப்போ இருந்தே சொன்னால் இவன் துரோகி, சைவத்தை சொல்கிறதுக்கு சொன்னால் துரோகி. அப்போ அடுத்த சமயத்தை நான் என்ன ப்ரொமோட் பண்ணுறதா? நான் அதாவது தமிழன் என்று சொன்னால் தமிழனுக்குரியது சைவம். சிவன் தந்தது. யார் தந்தது? தமிழை தந்தது சிவன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன்தோன்றிய மூத்த தமிழ். அந்த மூத்த தமிழை யாரப்பா பேசினது? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் மக்கள் தோன்ற இல்லை. அப்போ அது யார் பேசினது?
சிவனும் பார்வதியும் பேசிய மொழி, அதை நாங்கள் பேசுகிறோம். அதுதான் உலகத்திலேயே மிக தெய்வீகமான மொழி. அப்போ தெய்வீகமான மொழியை கொண்ட நாங்கள் சிவனுக்கு நன்றி செலுத்த வேண்டாமா? சிவனை நாங்கள் பிரார்த்தனை பண்ண வேண்டாமா? அவர் தந்த ஆகமத்தை நாங்கள் அதன்படி வாழ வேண்டாமா? வாழ்ந்தவர்கள் தானே, உலகை ஆண்டவர்கள் தானே. சைவ நெறியோடு சைவ நீதியோடு உலகை ஆண்டவர்கள் மீண்டும் ஆளுவார்கள். மீண்டும் சைவம் தழைத்தோங்கும். அது எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை. மீண்டும் உலக ஆளுவார். அதை ஒருதனாலேயும் அது தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் அந்த இறைவன்ற செயல்தான் இப்போ விட்டுட்டு பார்த்து கொண்டு இருக்கிறார். இப்போ எங்களை போல ஆக்களை இப்போ நாயன்மார்கள் மாதிரி உருவாக்கி விட்டாருண்டா எல்லாம் மாறும். இந்த நிலை வரும். இப்போ கீழே நிற்கிது இருண்ட காலம், களப்பிரட்ட காலம் மாதிரி இப்போ இருண்ட காலம் அது வரும். இப்போ நான் என்னால் முடிஞ்சதை செய்கிறேன். எனக்கு பிறகு எத்தனையோ ஆயிரம் பேர் வரப்போயிடும், எத்தனையோ நூற்றுக்கணக்கானவர் வரப்போயிடும். வந்து சைவம் தலைக்கும்.
மற்றது ஐயா, நீங்கள் வந்து இங்கேருந்து கனடாவுக்கு சென்று அங்கு நிறைய பணிகளை செய்திருக்கீங்க. அங்கே என்ன விதமான பணிகளை செய்திருக்கீங்க நீங்கள்?
இல்லை, நான் குறிப்பாக சொல்ல போனால் நான் அங்கே போய் பல வேலைகள் செய்து, அது மட்டும் இல்லை, என்னுடைய துணைவியாருக்கு கொஞ்சம் ஹார்ட் ப்ராப்ளம், அவர் வேலைக்கு போயிடலாம். அப்போ என்ன நடந்தது, நான் பார்த்தேன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னுட்டு வெல்ஃபேரில் இருந்து கொண்டு ஹவுசிங் வீட்டில் இருந்து கொண்டு தான் என்னுடைய பணியை தொடங்கினேன். அப்போ ஹவுசிங் வீட்டில் இருந்தால் ரெண்ட் குறைவு. ஆனால் பிள்ளைகளுக்கு சில பிரச்சனை நடந்ததும் அந்த வீட்டில் அந்த ஹவுசிங்கால். ஆனால் அவர்கள் நான் பிள்ளைகளுக்கு பெருசாக மற்ற மாதிரி நான் ஓசைப்படுக்காமல் படிப்பிக்க இல்லை. அவ தாங்களாக கடன் எடுத்து தாங்களாக படித்து தாங்களாக வேலை செய்து அவ இன்றைக்கு ஒரு நல்ல நிலையில் இருக்கணும். அது அது வேறு விஷயம். நான் அந்த வெல்ஃபேர் வீட்டில் இருந்தோண்டு தான் மதம் புத்தகம் வெளிவிட்டேன். அடுத்தது யாத்திரை செய்து பலரை கூட்டிக் கொண்டு ஒரு இந்திய யாத்திரை ஒரு மாதம், அது பல பல முறை செய்தேன். அதுக்கு பிறகு நான் இந்த கனடா கந்தசாமி கோயிலில் என்னை அனுப்பினார்கள். அப்போ நான் கொஞ்சம் சப்போர்ட் எங்கட நாட்டுக்கு அந்த போராட்டத்துக்குன்னு சொல்லுங்களேன். அனுப்பினதுக்கு பிறகு நாங்கள் ஒரு தனி இடம் பார்த்து, அது வாடகைக்கு இருந்த இடம், தனி இடம் அப்போ அங்கே போயிட்டு இந்த பிரார்த்தனை செய்ய வைக்கிறதாக்கள். பிரார்த்தனை தான் தெய்வீகத்தை தரும், ஐயத்தை பூசியால் வராது. அப்போ கூட்டு பிரார்த்தனை செய்து ஒரு மாதத்தில் நாங்கள் இடம் எடுத்துட்டோம்.
ஆ ஆ.
சரியோ, இப்போ இருக்கிற இடம் ஒரு மாதத்துலேயே அது அட்வான்ஸும் கொடுத்து, இருந்த காசை வச்சு அட்வான்ஸும் கொடுத்து, அதுக்கு ஆரம்ப அங்கே இருந்த ஐயர் எதிர்ப்பு, அப்புறம் அவர் தான் இவங்களுக்கு 60 பக்கம் கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அவர் மாவட்டத்துக்குள்ள வந்து இறந்துட்டார். கம்ப்ளைண்ட் கொடுத்து உலக தமிழரை பிடிக்க வச்சது கோயிலை.
ஆ.
நான் சொல்கிறது பறித்தவங்களை விரட்டி பறித்தார். அப்போ சமயத்தில் கை வைக்கக்கூடாது.
சரி.
இவர் செய்தது முழுக்க பிழை. நான் படிப்பித்த வகுப்புகளை போய் இவன் துரோகி என்று சொல்லி அந்த வகுப்புகளை நடத்தாமல் சைவ வகுப்பு விளங்குது.
சரி.
இவைக்கு தமிழ் முக்கியமாக சமயம் முக்கியம்? மக்களுக்கு சமயம்தான் முக்கியம். அப்போ இவங்கள் செய்தது மிகப்பெரிய பிழை. என்றைக்கு ஒரு நாள் வரும், வெடிச்சு வரும் உண்மை.
ம்.
ஒரு நாளும் மறைக்கல. அப்போ என்னுடைய வகுப்புகளில் 22 டீச்சர்ஸ் எல்லா டீச்சர்ஸ்டையும் போய் சொல்லியிருக்கிறாங்க, இவன் இனத்துரோகி, இவன் வகுப்பில் நீங்கள் இவன் வகுப்பை வச்சிருக்கப்படாது, எங்களோட தமிழ் வகுப்பாக்குங்கொண்டு. அதுகள் பயத்தில் பயம்
ம். சரி.
பயங்கரவாதம் தான் அங்கே நடந்தது, தந்திரமாக நடந்தது. அப்போ அப்படி நடந்து பிறகு நான் சரியென்று நான் என்னட்ட இவ்வளோ பிள்ளைகள் படிக்கணுமெண்டு அந்த கோயிலேருந்து வெளியில் வந்தவை சொல்லிச்சுன்னா, அடியார் உங்களுக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குன்னு தொடங்குங்கோ கோயிலுன்னு.
ம்.
அவங்க தூண்டி விட்டதோடைய கஷ்டப்பட்டது முழுக்க நான், அது ஒரு விஷயம். பிறகு கோயிலை உருவாக்கி கும்பாபிஷேகம் நல்ல சனம்தான் வந்தது. வந்தால் அதுக்கு முதல் நாள் இவங்கள் கால் பண்ணாங்க, நாங்கள் வந்து மேசை போட போகிறோம் எங்கள் விளம்பரம் செய்கிறதுக்கு. சரியோ, நான் சொன்னேன் பெறப்படாது, நீங்கள் கோயில் பறிச்சிருங்க. பிறகு ஒரு அந்த பேப்பர் ரிப்போர்ட்டர் வந்து கேட்டால், ஏன் உண்டு வாசலில் டைகர்ஸை காணல? நான் சொன்னேன், இவங்க கோயில் பறித்தவங்க. எப்படி பறித்தவங்க? இப்படி இப்படி விரட்டி தான் பறித்தவங்க. அதான் ஃபுல் பேஜில் எழுதி இப்போ என்னட்டா இருக்குது, நீங்கள் வாசிக்கலாம், நான் வாசிக்கலாம் அந்த கட்டை. 2 மணித்தியாலும் பார்லிமெண்ட்டில் டிபேட் நடந்தது இந்த விஷயத்துக்கு.
ம். ம்.
இதை விட உலகத்தில் உள்ள சகல பேப்பர்லேயும் இந்த பேரை போட்டு வந்தது. அதுக்கு பிறகு தான் எனக்கு அடிக்க தொடங்கினாங்க.
ஆ.
என்ன எப்படியாவது இந்த கோயிலை விட்டு கலக்கணுமா, தீதண்டா ஐயரை மாதிரெல்லாம் பயத்தில் விட்டுட்டு போய் நான் 3 நாள் பூசை செய்து பிறகு ஒரு இந்தியன் ஐயரை கொண்டு வந்து வச்சு பூசை பண்ணி பெரும் கஷ்டப்பட்டு அப்படி இவங்கள் பெரிய உபத்திரவம் தந்தவங்க. எங்களோட சமயத்தை இவங்க மதிக்கிறீர்கள்.
ம்.
நான் இந்த சிடிசி கனடியன் தமிழ் காங்கிரஸில் ஒரு சஸ்டைனிங் மெம்பர், $1000 வருஷ சந்தா கட்டுறேன்.
ஆ.
அங்கே போய் அந்த இந்த கான்ஸ்டியூஷனை பார்க்க அதில் ஹிந்துவன்ற பேர் இருந்தால் எனக்கு ஹிந்துவாக கண்ணில் காட்டப்படாது. ஆனால் இது சைவம் மட்டும் மாற்றணும்னு சொல்ல ஒரு சொன்னார், நீ இந்த சமயத்தை பற்றி கேட்கலாம், வெளியில் போக மாட்டேன். அப்போ பாதிரிகள் தான் அங்கே வந்து கூட்டம் வைக்கணும்.
ஆ. ஆ.
நான் சைவத்தை பற்றி கதைக்கக்கூடாது, நான் சஸ்டைனிங் மெம்பர். சரியோ? மற்ற மெம்பர்ஸ் எல்லாம் சாதாரண மெம்பர்.
ம்.
நான் சொல்லி போட்டு நாங்கள் அந்த துசி என்ற பொம்பளை இருந்தால் நல்ல பிள்ளை, அந்த பிள்ளை பாவம். துசி நீங்கள் என் பேரை பட்டுங்கோ, நான் இனி காசு எடுக்கப்படாத பேங்க்லேருந்து சொல்லி போட்டு நான் வந்துட்டு பேப்பரில் எழுதுனேன். சுதந்திரன் பேப்பரில் எழுதுறேன், சிடிசி கிறித்தவ தமிழ் காங்கிரஸ்,
ம்.
கிறித்தவ தமிழ் காங்கிரஸ் இல்லைன்னு சொல்லட்டும் பார்ப்போம். போதகர் மேலே போய் அங்கே கூட்டம் வைக்கணும். நான் ஒரு விஷயம் சொல்லக்கூடாது சமய சைவம். அப்போ அது என்ன தமிழ்? சைவம் இல்லாத தமிழ் ஒரு தமிழை.
அது சரி.
இன்றைக்கு இவங்களால தான் இப்போ இந்த நாடுங்கட்டு எங்களோட இனமும் சீரழிஞ்சு போய் கொண்டிருக்கு. இந்த பிள்ளைகள் எல்லாம் மது போதையிலையும் போத வசதியிலையும் போய் அப்போ இனம் என்னென்னு விருத்தியாகுது.
அது சரி.
அப்போ எதிர்காலத்தை பற்றி யார் சிந்திக்கிறீங்க? சிடிசி சிந்திக்குதா? உலக தமிழர் சிந்திக்குதா? யாரப்பா சிந்திக்கிறீங்க வெளிநாட்டில் இருந்து? யார் சிந்திக்கிறீங்க?
அது சரி.
அப்போ இதுகளில் இருந்து ஒரு மாற்றம் வரணுமெண்டா சிவ வழிபாட்டையும் சைவத்தையும் மேலே கொண்டு வாங்க.
அது சரி. அதாவது ஐயா, சிடிசி எனப்படுவது வந்து கடந்த காலங்களில் அந்த இமாலய பிரகடனத்தோட அடிபட்ட இதுகள் அந்த அமைப்பை தான் சொல்கிறீங்களா இல்லாட்டி அது?
இப்போ அவைதான் இந்த இமாலய பிரகடனம் பண்ணி இலங்கைக்கு வந்திருக்கணும்.
ஆ ஆ ஆ
இலங்கை அரசாங்கத்தை எதிர்த்தவ, சிங்கள மக்களை எதிர்த்தவ, சிங்களத்தை எதிர்த்தவ இப்போ வந்திருக்கணும்.
ஆ ஆ ஆ
சரியோ?
ஆ ஆ.
சரி, ஏதோ நல்லது செய்தால் சரி. இவ வந்து மக்களை ஏமாற்றி லாபம் சம்பாதிக்கிறான்னு சொன்னால் நாங்கள் எதிராக குரல் கொடுப்போம்.
ம்
எதிராக குரல் நடக்கும், வரும். அது எந்த வித இதுவும் இல்லை. நாங்கள் மக்களுக்காக வாழ்கிறோம். நாங்கள் நீ இவங்களை எல்லாரும் பணத்துக்காக வாழ்கிறோம். வெளிநாட்டில் பணத்துக்காக வாழ்கிறவங்க தான் இந்த இயக்கங்கள்.
ம். ஆ ஆ.
விளங்குதா?
ம்
நாங்கள் மக்களுக்காக. இந்த இவங்களோட எதிர்ப்பு ஒரு பக்கம், மற்றது அந்த பூசாரியல், சொந்த மொழி இல்லாத பூசாரிகள் தெரியுமில்லை, சொந்த மொழியே இல்லாத பூசாரியலாலையும் பிரச்சனை.
ம்.
எங்களை இனம் நாசமாக போனதுக்கும் அவங்க முதல் காரணம் சொந்த மொழி இல்லாத பூசாரியல். யாரென்று விளங்கி கொள்ளணும். அந்த சோழர்கள் அவங்கள நாடு கடத்தினவங்க, அதுக்கப்புறம் தான் 56 நாடுகளே ஆண்டவங்க.
நிச்சயமாக ஐயா. அது சரி. நிச்சயமாக. ஏன்னா காய்க்கிற மரத்துக்கு தான் பல கல்லறிகள் விழும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பல அச்சுறுத்தல்கள் தடைகளை தாண்டி இந்த அளவுக்கு கனடாவில் பல பணிகளை செய்து வாரீங்க. மற்றது வந்து நீங்கள் இங்கே தாயத்தில், அதாவது இங்கே ஈழத்தில் வந்து நிறைய பணிகள் நிறைய உதவிகள் வந்து செய்திருக்கீங்க. அதை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்க.
அதாவது 2001ஆம் ஆண்டு இங்கே சமாதானம் பெற வேணும் என்று சொல்லி என்னட்ட 700 சொச்ச பிள்ளைகள் 32 வகுப்பிலேயும் நமசிவாய மந்திரத்தை தொடர்ச்சியாக சொல்லுங்க, எங்கட நாட்டில் சமாதானம் பெற வேணும் என்று 2001ஆம் ஆண்டு.
ம்.
அந்த பிள்ளைகள் ஒரு கிழமை முழுக்க நமசிவாய மந்திரம் சொல்லி அது முடிகிற நாள் சிவராத்திரி. அப்போ நாங்கள் காசியில இருந்து இந்த சிவலிங்கம் கொண்டே வச்சு எல்லாரும் தொட்டு கும்பிடுவோம். சிவலிங்கத்தை தொட்டு கும்பிடணும். தொட்டு கும்பிட்டா தான் பாபம் விலகும். காசியில் போனால் தொட்டு கும்பிடலாம், இங்கே தொட விடுறேன்.
ம். தொடர்பு அதான்.
விளங்குதா? ஏன்னா தொட்டா நீங்கள் நல்லா வந்துடுவீங்க, உங்களை ஏமாத்தே இல்லாது.
இப்ப தொட்டா திரும்பி கும்பாபிஷேகம் செய்யணும் அப்படி இப்படின்னு பல காரணங்கள்.
இதுதான் பைத்தியக்காரங்கள். அவங்களே அந்த இடத்துல நிற்கக்கூடாது, அவங்க நின்றா தான் தீட்டு. அவங்க சொல்லி அப்படி மக்களை ஏமாற்றி வச்சிருக்கிறார்கள். அப்போ நான் அந்த சிவலிங்கத்தை கொண்டு போய் அங்கே வச்சு எந்த கையால் எனக்கு உண்மையிலே அபிஷேகம் பண்ண தெரியாது அந்த நேரம் ஆரம்பத்தை. கோயிலும் அப்போ உருவாக்கையில் சும்மா வழிபாட்டு தலம். அப்போ ஒவ்வொருத்தரும் சொல்ல சொல்ல இதாலே அபிஷேகம் பண்ணுங்க, இதாலே அபிஷேகம் பண்ணுங்கண்டு 4 சாம பூசையும் நான் தான் அபிஷேகம் பண்ணது. 2001ஆம் ஆண்டு இங்கே சமாதானம் கதைக்க தொடங்கியாச்சு. 2002 சமாதானம் வந்தது. நான் அப்போ யாத்திரைக்கு 19 பேரை கூட்டி கொண்டு போகிறேன் இந்தியாவுக்கு. கூட்டி கொண்டு போய் அவ்வளோ பேருக்கு டிக்கெட்டை இங்கே போட்டு இங்கே கொண்டு வந்தது. 19 வருஷத்துக்கு பிறகு நான் இலங்கைக்கு வாரேன்.
ம்.
22ஆம் ஆண்டு, இந்த சாரி 2002ஆம் ஆண்டு இலங்கைக்கு வாரேன். வந்து அதுக்கு பிறகு சமாதான காலத்தில் 7 தரம் வந்திருக்கிறேன். நான் சும்மா வரையில் வந்து ஒருக்கா என்ன கூப்பிட்டவங்க உங்களுக்கு வரவேற்பு விழா வைக்கணும் வாங்க உண்டு.
ம்.
என்னடா உண்மையாக டிக்கெட்டு காசு இல்லை, கிடந்த நகையை அடை வச்சு கோயிலில் கிடந்த நகையை அடை வச்சுட்டு வந்தேன் நான் ஆரம்பம். அப்படி பிறகு வந்து வந்து சமய வகுப்புகள் ஆரம்பித்தேன். கூடுதலாக வவுனியா சமய வகுப்புகள் ஆரம்பித்து
வவுனியா. ம்.
என்ன எனக்கு வரவேற்பு விழா வச்சு அந்த வரவேற்பு விழாவில் முக்கியமாக நான் ஒன்றை சொல்ல வேணும்.
ம்.
ஒரு வியாழக்கிழமை நடக்குது.
ம்.
கிஷோர் எம்பி, வன்னி எம்பி, அவர் தான் சீஃப் கெஸ்ட்.
ஆ.
அப்போ எனக்கு அந்த வரவேற்பு விழாவில் நல்ல சிறப்பாக நடந்தது. ஹால் ஃபுல்லாகிட்டு. சரியோ? அடுத்த நாள் 12 மணிக்கு, அப்போ இயக்கம் இருக்கிற நேரம் 12 மணிக்கு ஆர்கனைஸ் பண்ணவருக்கு கோல் போகுது.
ஆ.
எங்கள் இயக்கத்தில் இருந்து என்னென்று கோல் போனது, நீங்கள் அவரை 3 பேரை அனுப்பியிருக்கணும் மொனிட்டர் பண்ணுறதுக்கு. நீங்கள் அவரை கௌரவித்தது நல்ல விஷயம், அவர் செய்கிற பணியெல்லாம் எங்களுக்கு தெரியும், சரியோ? அவரை கௌரவிக்கிற காலம் வரும், நாங்கள் கௌரவிப்போம். இது வந்து வன்னியிலேருந்து அவருக்கு கிடைச்ச செய்தி. என்ன கூப்பிட்டு சொன்னார், அடியார் உங்களுக்கு வெற்றியாண்டு. ஏன்னா பாண்டு கேட்டார். இப்படி வன்னியிலேருந்து சரியாக 12 மணிக்கு தன்னை கால் பண்ணி இப்படி சொன்ன வேணும், சரியோ? அப்போ நான் என்ன செய்தேன்ட்டு அவைக்கு தெரியும். ஆனால் கனடாவில் இருக்கிற புலிகள் விளங்குதோ?
இல்லைங்க.
இங்கே தான் அப்போ கனடாவில் உள்ள புலிகள் காசடிக்கிறதுக்கு இருக்கிறாங்க. இங்கே மக்களை பற்றி அவங்களுக்கு they don't care. எத்தனை கோடி கோடியாக வச்சிருக்கிறாங்க? ஆ? எவ்வளோ கோடி கோடி மக்களுக்கு என்ன? இங்கே சனம் மாவீரற்ற குடும்பம் பிச்சை எடுக்குது. என்ன செய்யணும்? ஆ? ஏதாவது செய்கிறாங்களா? இல்லையே.
இப்படி நிறைய தொடர்ந்து வேறு பணிகள் வேறு சொல்லுங்க.
ஓ, அதாவது பணிகள் அது என்ன பொறுத்தளவில் முதல் சைவ நெறி வளர வேணும்.
ஓ ஓ.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று முதல் எங்களுக்குள்ளே அது விளங்கட்டும். சைவ நெறியை நாங்கள் வளர்க்க வேண்டியது மிக முக்கியம். என்னன்னு இப்போ ஒரு இஸ்லாமியர் இஸ்லாமைத்தான் மெயினாக வச்சிருப்பார், ஒரு பௌத்தர் பௌத்தத்தை மெயினாக வச்சுக்கிறார், ஒரு கிறிஸ்தவர் கிறிஸ்தவத்தை மெயினாக வச்சுக்கிறார்.
ம்.
இப்போ எங்கட மக்கள் சைவர்கள் சரியோ, இலங்கையில் இந்து என்று சொல்கிற அளவுக்கு வைணவர் இல்லை. அப்படி வைணவர் இருந்தால் கூட வைணவம் சைவத்தினுடைய ஒரு பகுதி, பௌத்தம் சைவத்தினுடைய ஒரு பகுதி, சமணம் சைவத்தினுடைய ஒரு பகுதி. அப்போ சைவந்தான் முழு சமயம். அதே இப்போ நாங்கள் இலங்கையில் சைவத்தை கொண்டு வந்து பிறகு தமிழ்நாடு மாறும். மேன்மகோள் சைவ நீதி அது வெறும். அங்கே யூனிவர்சிட்டியெல்லாம் சைவ சித்தாந்த பீடம். இதை கொண்டு வர்றதுக்கு, அரசாங்கத்தினூடாக கொண்டு வர்றதுக்கு நான் இந்த 18ஆம் ஆண்டு இந்த குழப்பத்துக்கு முதல், கொரோனா வர முதல் அங்கே ஆதீனங்கள் தருமை ஆதீனம் அந்த சாமியார் முதல்வர் என்னோட நல்ல ஐக்கியம் ரொம்ப வருஷமாக அவரோட கதைச்சு சாமி எல்லா ஆதீனங்களையும் சேர்த்து நாங்கள் இந்த சைவ சித்தாந்தத்தை இதில் கொண்டு வர வேணும், மெயினாக ஒரு சம்மேளனத்தை உருவாக்கி செய்யணுமெண்டெல்லாம் அக்ரி பண்ணி, அதுக்கப்புறம் கொரோனா வந்தது, கோயிலை தக்க வைக்கிறதுக்கு என்ன ஆட்கள் உதவி செய்ய இல்லை, கோயில் நிப்பாட்ட வேண்டி வந்தது. அதுக்கு பிறகு நான் இன்னும் இந்த முயற்சி அங்கே போய் எடுக்கிறேன். எனக்கு காசு இல்லை. எல்லாரும் சொல்கிறாங்க காசு அடிச்சுட்டு வந்துட்டான், காசு அடிச்சுட்டு வந்துட்டான் கோயிலை நடத்தி. இப்போ அஞ்சியம் கொடுக்காதவன் தான் அதை எழுதுவானே தவிர கொடுத்தவன் எழுத மாட்டான். கொடுத்தவனுக்கு கோடி புண்ணியம். நான் ஒன்று சொல்கிறேன், சிவன் கோயிலுக்கு யார் யார் கொடுத்துச்சுனமோ, சிவன் கோயிலுக்கு யார் யார் உண்டியலில் போட்டுச்சுனமோ அவைக்கு கோடி புண்ணியமும் அது 1000 மடங்காக கிடைக்கும். இது நிச்சயமாக கிடைக்கும், அவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த தேவையில்லாமல் எழுதி கொண்டு தேவையில்லாமல் கதைகளை பரப்புகிறவங்களுக்கு பாவத்தில் மிதக்க போயிடும். இதுதான் நடக்க போகுது. ஒரு நாளும் சிவனடியாரை தப்பாக நினைக்கக்கூடாது. எவ்வளவு செய்திருக்கிறேன்ன்றது எல்லாம் டாக்குமெண்ட்டில் இருக்குது. இப்பவும் கோயில் சாமான் எல்லாம் ட்ரக்குக்குள்ளே வச்சபடி இருக்குது. ஆதரிச்சவையா யாரும் வேறு யாரும் கோயிலுண்டா 10,000 20,000. எனக்கு கிடைச்சது 1000 500 தான் 40,000 கிடைச்சிது. க்ளீன் பண்ணுறதுக்கே $30,000 போச்சு. சரியா? அப்போ இப்படியான நிலையில் இவங்க தேவையில்லாமல் கதைக்கிறவனுக்கு எல்லாம் நன்மை கிடைக்குமோ?
அப்போ இதுதான். அப்போ எங்கட சமயத்தை மேன்மைக்கு கொண்டு வர வேணும். சிவ வழிபாடு மிக முக்கியம்.